Hi friends, welcome back to our channel. நான் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் கிட்ட ஆக போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட் பண்ணி வச்சுருந்து, இங்கே ஒரு 7 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே இது ஃபார்மர்ஸுக்கு போராட்டம் நடக்குது, இப்போது நடந்துட்டு தான் இருக்குது. அப்போ அது காரணம் கட் பண்ணி வச்சுருந்து. அப்போ இப்போ வந்து யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. இப்போ இங்கே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லா ஸ்கூல்லையும் எக்ஸாம் வந்து 10th 12th எல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ பிள்ளைகளுக்கு ஒன்றும் படிக்க ஒன்றும் முடியலை. இந்த இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லாத கொண்டு சாம்பிள் பேப்பர் எடுக்கிறதுக்கு ஆகட்டும், யூடியூப்பில் வீடியோ பார்க்கறதுக்கு ஒன்றும் முடியலை. அது காரணம் யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அதனால இப்போ இன்டர்நெட்டு எங்களுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்து. ஏன்னா பிள்ளைகளுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்போது இது போல் நமக்கு நிறைய யூசஸ் உண்டு இன்டர்நெட்டு காரணம். நிறைய சாம்பிள் பேப்பர் எடுக்க ஆகட்டும், தெரியாத விஷயங்கள் வீடியோ பார்க்க ஆகட்டும், அதுக்கெல்லாம் முடியாமல் இருந்து பயங்கர கஷ்டமாக இருந்து. அப்போ இப்போ வந்தப்போ பயங்கர ஹாப்பி ஆச்சு. அதுകൊண்டு தான் வீடியோவும் போட முடியலை. இப்போ 12த்துக்கும் 10த்துக்கெல்லாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு சிபிஎஸ்சிக்கு. இங்கே அனுக்கு வந்து 2 எக்ஸாம் முடிஞ்சுச்சு, 2 எக்ஸாம் முடிஞ்சு. ஈஸின்னு சொல்லி சொன்னாவ, ஈஸியாக இருந்தேன்னா வரியா. ஷானுக்கு வந்து நாளை எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. நாளை மார்ச் 1 இங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து நேரத்தை எக்ஸாம் எல்லாம் முடியும். முடிஞ்சுண்டு அடுத்த கிளாஸ் உடனே ஓப்பன் ஆகும். நம்மள இடத்துல போல் சம்மர் வெக்கேஷன் உடனே கொடுக்க மாட்டேன்னு மெய்யில் வந்து ஸ்டார்ட் ஆகும். சம்மர் வெக்கேஷன் கிளாஸ் ஸ்டார்ட் செய்து ஒரு 1.5 மாதம் போல் கிளாஸ் கண்டினியூஸாக போயின்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து லீவ் ஆகும். அப்போ அதுകൊண்டு வீடியோ ஒன்றும் போட முடியாத இதில் இருந்து அப்போ இனி கண்டினியூஸாக வீடியோ எல்லாம் போடுவேன். எல்லோரும் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ வேறு ஒன்றும் இன்னும் சொல்ல இல்லை. இந்த வீடியோ ஏன் போடலைன்னு <laughs> சொல்லக்கு தான் வீடியோ எடுத்தேன். இப்போ இன்னொரு வீடியோவில் மாட்டு வரேன். அது வரைக்கும் பை பாய்.